ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வாங்க, 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 11,310. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,300, 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 90,480. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 90,400, 80 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,000, 13,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,000, 100 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,31,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,30,000, 1000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோடது. அப்போ இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,338. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,328, 10 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 98,704. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,624, 80 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,380. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,280, 100 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,33,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,32,800, 1000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட் ஓடுது. அடுத்து வாங்க, நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,435. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,420, 15 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 75,480. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,360, 120 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 94,350. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,200, 150 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,43,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,42,000 ரூபா. அப்புறம் 1500 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க, வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
அப்படியே வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 166. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 165, ஒரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1328. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1320, 8 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1660. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1650, 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 16,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,500, 100 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,66,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,65,000, 1000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது வெள்ளியோட விலை 1000 கிராமுக்கு. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.